Senthil Balaji ஜாமீன் கோரிய வழக்கில் விசாரணை நிறைவடைந்த நிலையில் நேற்று தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பு ஒத்திவைக்கப்படுவதாக உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அறிவித்தனர். அதனைத் தொடர்ந்து இன்றைக்கும் வழக்கு விசாரிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. வழக்கு விசாரணை முடிவடைந்துதானே தீர்ப்பு எழுதப்பட்டது. அதற்கு பிறகு எதற்காக மீண்டும் விசாரணை நடத்தப்படுகிறது என்பது பலருக்கும் கேள்வியாக இருந்தது. உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை சார்பில் முன்வைக்கப்பட்ட வாதங்கள் பலவும் பலருக்கும் குழப்பத்தை ஏற்படுத்துவதாகவும் இந்த வழக்கை தாமதிக்க வேண்டும் என்ற நோக்கம் வெளிப்படுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இன்றைக்கு ஏன் வழக்கு விசாரணை நடைபெறுகிறது? மீண்டும் இந்த வழக்கின் தீர்ப்பு இப்போது ஒத்திவைக்கப்படுகிறது. அது எப்போது வெளியிடப்படும்? Senthil balajiக்கு ஜாமீன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றனவா என்பது பற்றித்தான் இன்றைய கோடாங்கி. ஏற்கனவே Senthil balaji விவகாரத்தில் வழக்கு விசாரணை என்பது நடைபெற்று முடிந்தது. ஜாமீன் கொடுப்பதா இல்லையா என்பது குறித்து தீர்ப்பு எழுதப்பட்டு தீர்ப்பு ஒத்திவைக்கப்படுவதாக நேற்றைக்கு நீதிபதிகள் அறிவித்தனர். அதனைத் தொடர்ந்து இன்றைக்கு மீண்டும் ஒருமுறை அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. எதற்காக இந்த வழக்கு மீண்டும் விசாரிக்கப்படுகிறது என்று நாம் தேடி பார்க்கும் பொழுது Senthil balaji விவகாரத்தில் ஏற்கனவே மூன்று மூல வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. இந்த நிலுவையில் இருக்கின்ற வழக்கின் மீது அமலாக்கத்துறை விசாரணை நடத்த போகிறதா அல்லது இப்போது இரண்டாயிரத்தி ஐநூறு குற்றம் சாட்டப்பட்ட நபர்களையும் புதிதாக விசாரித்து அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்ய போகிறதா என்பது குறித்த கேள்வி எழுப்பப்பட்டது. இது குறித்தான பதிலை இன்றைக்கு நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை சார்பில் தாக்கல் செய்திருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு வழக்கில் எதனை முகாந்திரமாக வைத்து விசாரணை நடத்தப் போகிறோம் என்பதை நீதிமன்றத்தில் தெரிவிக்க வேண்டியது கட்டாயம். அதுவும் ஜாமீன் கோரி ஒருவர் வழக்கு தாக்கல் செய்திருக்கும் பொழுது அந்த வழக்கில் நாங்கள் எதை வைத்து விசாரிக்க போகிறோம் என்பதை தெளிவுபடுத்தினால்தான் அடுத்த கட்டத்திற்கு அதனை நகர்த்த முடியும். ஆனால் அமலாக்கத்துறையோ இன்றைக்கு வந்தபோது எந்த பதிலையும் சொல்லாமல் கால அவகாசம் வேண்டும் என்றும் கேட்டிருந்தார்கள். கால அவகாசம் கேட்டது மட்டுமல்ல, இன்று காலை நீதிமன்றத்தில் நடந்த ஒரு சம்பவமும் கூட முக்கியமானதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. காலையில் இந்த வழக்கு விசாரணைக்காக பட்டியலிடப்பட்டிருந்தது. பட்டியலிடப்பட்ட வழக்கு குறித்த நேரத்தில் எடுக்கப்பட்ட போது அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான சில வழக்கறிஞர்கள், எங்களுடைய சொலிசிட்டர் ஜெனரல் பக்கத்து நீதிமன்றத்தில் வேறு ஒரு வழக்கில் இருக்கிறார், அவர் வந்தால்தான் நாங்கள் பதில் சொல்ல முடியும், அவரிடமிருந்து நாங்கள் தகவலை பெற்றுக் கொள்வதற்கு கொஞ்ச நேரம் வேண்டும் என்று கேட்டார்கள். அதனை அடுத்து உச்சநீதிமன்ற நீதிபதிகளும் இதனை இன்றைய இறுதி வழக்காக விசாரிக்கிறோம் என்று நகர்த்தி வைத்தார்கள். ஆனால் அதற்கு பிறகு மீண்டும் வந்து இந்த வழக்கில் எங்களுக்கு பதில் சொல்லுவதற்கு கால அவகாசம் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். ஒரு வழக்கை எப்படி விசாரிக்க போகிறோம் என்பதை முடிவெடுக்காமலே தான் நீதிமன்றத்துக்கு அமலாக்கத்துறையினர் வந்து போகிறார்களா? அப்படி என்றால் இந்த வழக்கை நடத்துவதில் அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஆர்வம் இருக்கிறது என்பதே கேள்விக்குறியாகிறது என்று சுட்டிக்காட்டுகிறார்கள் சட்ட வல்லுநர்கள். ஏற்கனவே அமலாக்கத்துறை டெல்லியினுடைய துணை முதலமைச்சராக இருந்த மணிஷ் சிசோடியா வழக்கில் பிணை கோரி அவர் தாக்கல் செய்திருந்த மனுவில் ஆஜரான பொழுது எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். ஆனால் மணிஷ் சிசோடியா உச்சநீதிமன்றத்திற்கு வருவது இது இரண்டாவது முறை. ஏற்கனவே ஒரு முறை அவர் வந்திருந்த போது அவருக்கு என்ன சொல்லப்பட்டது என்றால், மணிஷ் சிசோடியா வழக்கில் தேவையற்ற காலதாமதம் நடந்து கொண்டிருப்பதாக அறிய முடிகிறது. அந்த காலதாமதத்திற்காக மணிஷ் சிசோடியாவை நாங்கள் சிறையில் வைத்திருக்க அனுமதிக்க முடியாது. அது மனிதர்களினுடைய அடிப்படை உரிமைகளுக்கே எதிரானது. அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கின்ற மனித உரிமைகளுக்கும் அடிப்படை உரிமைகளுக்கும் எதிரானது. அதனால் விரைவாக எப்போது நடவடிக்கை எடுக்க முடியும் என்று கேட்ட பொழுது ஆறு மாதங்களுக்குள் நாங்கள் நடவடிக்கை எடுத்து விடுவோம், ஜூலை மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள் நாங்கள் விசாரணையே நடத்தி முடித்து விடுவோம் என்று தெரிவித்திருந்தனர். ஆனால் ஜூலை மாதத்தில் அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது அமலாக்கத்துறை, மைலாட்ஸ், நாங்கள் போன மாதம் ஒரு சார்ஜ் ஷீட் கொடுத்திருக்கிறோம், அந்த சார்ஜ் ஷீட்டையும் படித்து அவர் முடித்த பிறகுதான் நாங்கள் விசாரணையை தொடர முடியும் என்று தெரிவித்தார்கள். போன முறையே ஜூலை மூன்றாம் தேதிக்குள் விசாரணை நடத்தி முடித்து விடுவோம் என்று உறுதி கொடுத்ததற்கு பிறகு மீண்டும் ஒரு சார்ஜ் ஷீட் என்னும் பெயரில் வழக்கை தாமதப்படுத்தக் கூடாது என்பதுதான் கடைசியாக நடைபெற்ற வாதத்தில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் குறிப்பிட்டு கண்ணுக்கெட்டிய தூரம் வரைக்கும் இந்த வழக்கில் விசாரணை நடைபெறுவதற்கான எந்த விதமான சாத்தியக்கூறுகளும் தென்படவில்லை என்று கூறி மணிஷ் சிசோடியாவுக்கு பிணை வழங்கி உத்தரவிட்டிருக்கிறார்கள். இதே பாணியில்தான் senthil balaji வழக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது குறித்து அமலாக்கத்துறை தரப்பினரிடம் பேசும் பொழுது senthil balaji நீண்ட காலமாகவெல்லாம் சிறையில் இல்லை என்று தெரிவிக்கிறார்கள். கிட்டத்தட்ட முன்னூற்று இருபது நாட்கள் அவர் சிறையில் இருந்திருக்கிறார். சிறையில் இருந்தபோது அவர் மீதான விசாரணை எதுவும் நடத்தப்பட்டதா என்று கேட்கும் பொழுது, நாங்கள் சார்ஜ் ஷீட் கொடுத்திருக்கிறோம், அவர் படித்துக் கொண்டிருக்கிறார், நாங்கள் பொறுத்திருந்துதான் முடிவெடுக்க முடியும் என்று சொல்லுகிறார்களே தவிர, இந்த வழக்கை மூல வழக்குகளாகிய மூன்று வழக்குகளை வைத்து விசாரிக்க போகிறீர்களா, அல்லது ஒன்றை வைத்துக் கொண்டு மற்றவற்றை விடப் போகிறீர்களா, அல்லது புதிதாக இணைக்கப்பட்டிருப்பதாக சொல்லுகின்ற இரண்டாயிரத்தி ஐநூறு குற்றவாளிகளை வைத்து புதிய விசாரணை நடத்தப் போகிறீர்களா, எந்த வகையில் இந்த வழக்கை விசாரிக்கப் போகிறீர்கள் என்று நீதிமன்றம் கேட்டால் இடி தரப்பு விழிபிதுங்கி நின்றிருக்கிறது. இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை எந்த அடிப்படையில் விசாரிக்கிறோம் என்கின்ற முகாந்திரமே இல்லாமல் நீதிமன்றத்திற்கு வந்து Senthil Balajiக்கு பிணை கொடுக்க கூடாது என்று வாதிடுவது, பிணை கொடுக்க கூடாது, அதன் மூலமாக அவர் விடுதலையாகிவிடக் கூடாது என்பது மட்டுமே நோக்கமாக இருக்கிறதே தவிர விசாரணை நடத்துவது இதனுடைய நோக்கமாக இருப்பது போல தெரியவில்லை என்று சுட்டிக்காட்டுகிறார்கள் சட்ட வல்லுநர்கள். ஏனென்றால் இவ்வளவு நாள் ஒருவர் விசாரணை கைதியாக சிறையில் இருப்பதே சட்டத்துக்கு புறம்பானதுதான். ஆனாலும் நீதிமன்றத்திடம் தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை வைத்து எங்களுக்கு கால அவகாசம் வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் அமலாக்கத்துறை தரப்பு காலத்தை இழுத்துக் கொண்டே செல்கிறதே தவிர ஆமை வேகத்திலும் நத்தை வேகத்திலும் நகர்கிறதே தவிர எந்த இடத்திலும் விசாரணை தொடங்குவதற்கான சாத்தியங்களை கூட அவர்கள் வெளிப்படுத்துவதில்லை. வழக்கின் விசாரணையே நடைபெறாத பொழுது எல்லா சார்ஜ் ஷீட்டும் ஃபைல் செய்த பிறகு ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபர் எதற்காக சிறையில் இருக்க வேண்டும்? குற்றம் நிரூபிக்கப்படுவதற்கு முன்னாலேயே அவர் சில ஆண்டுகள் சிறையில் இருக்க வேண்டும் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று உச்சநீதிமன்றம் ஏற்கனவே வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் இந்த வழக்கிலும் Senthil balajiக்கு பிணை கிடைப்பதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருப்பதாக தெரிவிக்கிறார்கள் சட்ட வல்லுநர்களும் அரசியல் நோக்கர்களும். இதற்கு மேலும் senthil balaji வழக்கில் ஈடி இழுத்தடித்துக் கொண்டே போனால் ஈடி எந்த வழக்கை எடுத்து வந்தாலும் உச்சநீதிமன்றத்திடம் குட்டு பெற வேண்டி இருக்கும். அதனால் ஈடியினுடைய மறுப்பு இந்த முறை நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருக்காது என்பது போன்றதைத்தான் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் அடுத்து இருபதாம் தேதிக்கு இந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ஒத்திவைக்கப்படும் இந்த வழக்கு இருபதாம் தேதி பிணை கிடைக்கிறதா என்பதை பற்றி கேட்கும் பொழுது பெரும்பாலும் பிணை கிடைக்க வாய்ப்பு இருப்பதாகவே தகவல்கள் வருகின்றன. ஆனால் நீதிமன்றம் என்ன முடிவெடுக்கிறது? இருபதாம் தேதி வருகின்ற அமலாக்கத்துறை என்ன புதிய தகவலை கொண்டு வந்து இந்த வழக்கை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்ல போகிறோம் என்று சொல்லி பிணையை மறுக்கப் போகிறது என்பதையெல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.